நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அந்த மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அறிவிக்கைன்னு பாருங்கள், 73/2025. சரியா? நாள் பாருங்கள், 6/4/2025 அறிவிக்கை நாள் வெளியாகிருக்கு. அடுத்து பாருங்கள், இணையதள வாயிலாக பதிவு செய்ய மற்றும் சமர்ப்பிக்கிற கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 5/5/2025 வரை கொடுத்துருக்காங்க. அதுவரை காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். இணையதளம் வாயிலாக கட்டணம் செலுத்துவதற்கான கடைசி நாள் 6/5, ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. 6/5/2025 வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். சரியா? என்னென்ன வேக்கன்சி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் தூய்மை பணியாளர், தோட்டப் பணியாளர், வாட்டர்மேன், சுகாதார பணியாளர் மற்றும் காவலர் பதவிகளுக்கு நேரடி தேர்வின் மூலம் தெரிவு செய்வதற்கு இணையதளம் வாயிலாக தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சரியா? மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறாங்கன்னா பாருங்கள், www.mhe.tn.gov.in என்ற முகவரியில் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரியா? குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த அறிவிக்கை சென்னை உயர்நீதிமன்ற பதவிகளில் காலியாக உள்ள சோப்தார், அலுவலக உதவியாளர், வீட்டு உதவியாளர் மற்றும் ரூம் பாய் போன்ற பணியிடங்களை நிரப்புவதற்காக வெளியிடப்பட்டுள்ள அறிவிக்கை ஒன்று தொடர்புடையன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து ரெண்டு பாருங்க, இந்த இரண்டு அறிவிக்கைகளுக்கும் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரருக்கு ஒரே ஒரு பொது தேர்வு எழுத்து தேர்வு தான் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு விண்ணப்பதாரர் இரண்டு அறிவிக்கைகளும் அறிவிக்கப்பட்டுள்ள அனைத்து பதவிகளுக்கோ ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிக்கு விண்ணப்பிக்கும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிக்கு தேர்ச்சி பெற்றிருந்தால் தகுதி மற்றும் வகுப்புவாரி இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் கீழ்கண்ட வரிசை முறையில் ஒரு பதவிக்கு மட்டும்தான் தேர்வு செய்யப்படுவாங்க. சரியா? பதவி பாருங்கள், சோப்தார், அலுவலக உதவியாளர், வீட்டு உதவியாளர், ரூம் பாய், தூய்மை பணியாளர். சரியா? அடுத்து தோட்டப் பணியாளர், வாட்டர்மேன், சுகாதார பணியாளர், காவலர். சரியா? அடுத்து அவ்வாறு அவர்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பதவியை மாற்றும் கோரிக்கைகள் எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ளப்படாது மற்றும் சொல்லியிருக்காங்க. அவங்க பண்ணுறதான் இறுதி முடிவு. சரியா? ஒவ்வொரு அறிவிக்கைக்கும் தனித்தனியாக தேர்வு கட்டணம் கணக்கிடப்படும். சரியா? நீங்கள் எத்தனை அப்ளை பண்ணீங்களோ அதுக்கு தனித்தனி தேர்வு கட்டணம் நீங்கள் கண்டிப்பாக செலுத்தி தான் ஆகணும். பொது எழுத்துத் தேர்வில் குறைந்தபட்ச கல்வி மதிப்பெண்களை பெற்ற விண்ணப்பதாரருக்கு அவர்களின் கோரிக்கைகளை நிரூபிக்க தேவையான ஆதாரங்களை கோரும்போது கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய சமர்ப்பிக்க வேண்டும். தேவையான ஆவணங்களை பதிவேற்றம் செய்ய சமர்ப்பிக்க சென்னை உயர்நீதிமன்றம் இணையதளத்தில் 72 மணி நேர கால அவகாசம் அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து அவ்வாறு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னர் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆவணங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சரியா? அடுத்து பாருங்கள், மேலும் டீட்டெயில்ஸ் தெரியும்னு இந்த முகவரியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸுகள் என்னென்னு பார்ப்போம்.
ஒவ்வொரு பதவிக்கு என்னென்ன போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, என்ன எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? காலி பணியாளர் சம்பளம் பாருங்கள் எவ்வளோன்னு. ஃபஸ்ட்டு பாருங்கள், பதவியின் பேர் பாருங்கள், தூய்மை பணியாளர். காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 73 வேக்கன்சி இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா சம்பளம் நிலை ஒன்றில் 15,700லேருந்து 58,100 வரை. சரியா? நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து தோட்ட பணியாளர் பாருங்கள், கார்டன் 24 வேக்கன்சி, அவங்களுக்கும் சம்பளம் அதே கிரேடு தான். அடுத்து மூணாவது பாருங்கள், வாட்டர்மேன் 2 வேக்கன்சி இருக்குது, அவங்களுக்கும் சம்பளம் அதே கிரேடு தான். சரியா? அடுத்து சுகாதார பணியாளர் 49 வேக்கன்சி, அதுவும் சம்பளம் தான். காவலர் வாட்ச்மேன் 4 வேக்கன்சி, அவங்களுக்கும் அதே சம்பளம் தான் சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், காலி பணியாளரின் பகிர்வு. காலி பணியிடங்கள் மற்றும் அதன் பங்கீடு இந்த அறிவிக்கையின் இணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து வயசு என்னென்ன வயசு கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம் ஒரு காஸ்ட்டுக்கும். வகைன்னு பாருங்கள், ஆதி திராவிட வகுப்பினர், ஆதி திராவிட அருந்ததியர், பழங்குடியின வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்பரம்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்த இஸ்லாமிய வகுப்பினர்களுக்கு குறைந்தபட்சம் 18 வயசு பூர்த்தியாக இருக்கணும். 37 வயசு வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணலாம். சரியா? மற்றும் எல்லா வகுப்பை சேர்ந்த ஆதரவற்றவர்களுக்கு அதான் சொல்லியிருக்காங்க. மற்ற காஸ்ட்டுக்கு பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு காஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, கூடும் குறையும். அதுக்கு சரியாக ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்ப்போம். கல்வி தகுதி பாரும்பா, விண்ணப்பத்தார் அறிவிக்கை தேதியின்றி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அல்லது அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். அதிகபட்சமாக 12ஆம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான கல்வி படிப்பு மிகாமல் இருத்தணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? விண்ணப்பதாரர் 12ஆம் வகுப்பு கல்வி படிப்புக்கு மேலாக எவ்வித உயர் படிப்பும் படிக்கவில்லை, உயர்வு படிக்கவில்லை என்ற உறுதிமொழியை பதிவு செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் 12 தான் முடிச்சிருக்கணும். அதுக்கு மேலே அப்ளை நீங்கள் டிகிரி எதுவும் முடிச்சிருந்து என்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிருந்தாலும் இதுக்கு அப்ளை நீங்கள் தகுதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக முதல்ல உள்ள எக்ஸாம்பிள் அப்படி கிடையாது, யாருனாச்சும் அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து அப்படி கிடையாது. சரியா? +2 முடிச்சிருந்தா தான் நீ அதுக்கு வந்து உறுதிமொழி எதுவும் கண்டிப்பாக ஏற்றுக்கிறோன்னு, அதுக்கு மேலே அப்ளை பண்ண முடியாதுன்னு டீட்டெயில்ஸாக சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், அப்படி எதுவும் இருந்தீங்கன்னா சட்டப்படி நடவடிக்கை, குற்றவியல் நடவடிக்கை நீங்கள் எடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. தப்பு எதுவும் பண்ணீங்கன்னா அனுபவ சான்றிதழ்களை வேலைவாய்ப்பு அதிகாரம் இருந்து முதலாளியிலிருந்து பெற்று இருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் இருந்துச்சுன்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் அதோட இணைச்சிருங்க. சரியா? அடுத்து பார்ப்போம் ஃபுல் டீட்டெயில்ஸ். பாட தகுதி என்னன்னு பாருங்கள். பாடம் பாருங்கள், பாடம் தமிழ் தகுதி தேர்வு ஆங்கில மொழியை தேர்வு செய்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும். சரியா? மொத்தம் பாருங்கள், தமிழில் 25 கொஸ்டின் கேட்காங்க. குறைந்தபட்ச தகுதி நீங்கள் 10 எடுத்தாலே பாஸு. சரியா? அடுத்து பாருங்கள், அடிப்படை அறிவு தமிழ் ஆங்கில மொழியில் 40 கொஸ்டின் கேட்குறாங்க. சரியா? அது 10 எடுத்தாலே இங்கே பாஸு. சரியா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆங்கில மொழியை பாடம் படித்த மாற்றுத்திறனாளிக்கு தமிழ் மொழித்தாள் எழுவதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறது. எனவே அவர்கள் தமிழ் அல்லது ஆங்கில மொழி அவர்கள் விருப்பத்துக்கேற்ப தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. சரியா?
அவ்வளோதான். பொதுத்தமிழ் இல்லைன்னா ஆங்கிலம் ஆங்கிலம் ரெண்டில் எதுனா சூஸ் பண்ணிக்கிறாங்களா. 8ஆம் வகுப்பு அடிப்படையில் தான் இருக்கும். அடுத்து முக்கியமான இறுதி இது அடிப்படை அறிவிலிருந்து என்னென்ன பேஜ் கவராதுன்னு பாருங்கள். நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் உணவு பானங்கள் பரிமாறுதல் பற்றிய பொது அறிவு, அலுவலக பராமரிப்பு, அலுவலக பொருட்கள், சாதனங்கள் பராமரிப்பு உட்பட பொது அறிவு அறித்தல் கண்டிப்பாக அவசியம்னு சொல்லியிருக்காங்க. கேள்விகள் தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் கொடுக்கப்பட்டிருக்கும். தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் வேறுபாடு இருப்பின் ஆங்கில மொழியில் கேட்கப்படும் கேள்விகளே இறுதியானதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கலாம். அந்த இங்கிலீஷாக தமிழான்னு நீங்கள் இது அப்ளை பண்ணியிலே தெரிஞ்சு இது பண்ணிக்கலாம். சரியா? அடுத்த கொஸ்டின் என்னென்னு பார்ப்போம். முக்கியமான பாயிண்ட்டு. மேலும் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறோம்னா நம்ம கொடுத்துருக்க ஏற்கனவே அந்த முகவரியில் போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் நேர்மையான ஒரு அரசு அதிகாரியாக வாழ்த்துக்கள்.